புளி தண்ணியை கொஞ்சம் ஊற்றி ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். இதுக்கு ஆப்டான ஒரு தட்டு நான் மூடி வச்சுட்டேன். தெரியுதுங்களா? கொஞ்சம் சேஃப்டியாக செய்யணுங்க மீன் பொரிக்கிறது மட்டும். டக்கு டக்குன்னு வெடி.
Welcome to Tamil Queen Vlogs மக்களே. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மீன் குழம்பு, மத்தி மீன் குழம்பு எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் அப்படிங்கிறனால பார்த்து பார்த்துக்கோங்க. இது வந்து புளி, இவ்வளோ பெரிய ஒரு எலுமிச்சங்காய் அளவுக்கு ஒரு புளி ஊற வச்சுருக்கேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேங்காய் எடுத்திருக்கேன். கண்டிப்பாக நான் தேங்காய் போட்டு தான் வந்து மீன் குழம்பு செய்வேன். நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டு பெரிய வெங்காயம், மூணு தக்காளி, கொஞ்சம் சோம்பு, இவ்வளோண்டு சோம்பு, அவ்வளோதாங்க. இதை போட்டு நம்ம எல்லாம் ஒன்றா போட்டு இன்றைக்கி மிக்சியில் இதை அரைச்சிட்டு அடுத்து நம்ம மீன் குழம்பு ரெடி பண்ண போகிறோம். இப்போ வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும் நம்புகிறேன். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோ தேங்காய், தக்காளி, மூணு தக்காளி, ரெண்டு வெங்காயம், கொஞ்சம் தேங்காய், அப்புறம் சோம்பு, இது மட்டும்தான் போட்டு இதில் மிக்சியில் நான் வந்து அரைச்சி ரெடியாக வச்சுட்டேங்க. இப்போ தேங்காய் எண்ணெய் போட்டுக்கலாம், ஓகேவா? இங்கே வந்து ஊட்டின்றனால எண்ணெய் கட்டியாக தான் இருக்கும், யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இதோ நான் எண்ணெய் ஆட் பண்ணிட்டேன். தெரியுதா உங்களுக்கு எண்ணெய் காயுது? ஹீட்டு பாருங்க எந்த அளவுக்கு அப்படியே பரவுதுன்ட்டு. கைஸ் பார்த்துக்கோங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து நான் வந்து ஆட் பண்ணுறேங்க. லைட்டாக நான் ரெண்டு வெந்தயம் போட்டுட்டு அடுத்தது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வெங்காயமும் கருவேப்பிலையும் இதில் ஆட் பண்ணுறேன். கைஸ் இப்போ வந்து ஆனியன் நல்லா வணங்கிருச்சுங்க. அடுத்து நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த இன்க்ரீடியன்ஸ் தேங்காய் அண்டு மூணு தக்காளி, ரெண்டு வெங்காயம், சோம்பு, இதெல்லாம் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணி இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு அப்படியே நம்ம வந்து பரட்டி விடுறோங்க.
மம்மி
இதில் கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற இதையும் சேர்த்து நம்ம வலிச்சு உள்ளே போடலாம்.
மம்மி, இது சட்னி மாதிரி இருக்கு.
ஏமி சட்னி மாதிரி தான்ப்பா இருக்கும். தேங்காய் தக்காளி வணக்கி அரைக்கிறோம்ல, பார்த்தா முடியல. நம்ம என்ன பண்ணுறோம், மிளகா பொடி பார்த்துக்கோங்க.
என்கிட்ட கொடுத்துருந்தேன்னா பிச்சிருப்பேன்.
சக்தி மீன் குழம்பு மசாலா, சக்தி மீன் குழம்பு மசாலாவை நான் ஆட் பண்ணுறேன்.
கரம் மசாலா மாதிரி இருக்கு.
எவ்வளோ ஆட் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரை பாக்கெட் நான் ஆட் பண்ணிடுவேங்க. அரை பாக்கெட் கண்டிப்பாக ஆட் பண்ணுவேன். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த குழம்பு வந்து ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஸோ அதனால ஆமாப்பா.
அம்மா, மீன் இதுலயே தான் போடணும்.
இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஈஸிங்க. மீன் குழம்பு வைக்கிற மாதிரி ஒரு, அது மண்பானையில வச்சா அந்த மீன் குழம்புக்கே அதுதான் அழகே, சரிங்களா? இப்போ வந்துட்டு இதெல்லாம் நம்ம ஆட் பண்றோம்ல. அடுத்து புளிக்கரைசல் வந்து நான் கரைச்சி இருத்து ரெடியா வச்சுட்டேங்க. இதுதான் நான் ஊற்ற போறேன். நம்ம வந்து அடுத்தது என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த அரைச்சி வச்சிருக்கிற இந்த இது இருக்கு இல்லையா, அதுக்குள்ள அந்த புளி தண்ணியை கொஞ்சம் ஊற்றி ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிளகா பொடி, காரத்துக்கு கொஞ்சம் மிளகா பொடி போடணும். அதுக்கு முன்னாடி இதை நம்ம இப்படி ஆட் பண்ணி ரெடியாக வச்சுக்கிறோம். ஓகேவா?
ஆ, முதல்ல செய்வேன் அந்த மாதிரி காரம் போடணும்.
அதே தான் பார்த்துக்கோங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த புளிக்கரைசலை இதில் ஊற்றுறேன். ஊற்றியாச்சு. இப்போ வந்துட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே விடுவோங்க. உப்பு போடணும், மஞ்சத்தூள் போடணும், மிளகாய் பொடி போடணும். இந்த மூணு மட்டும் இப்போ போடணும். இதில் எவ்வளோ போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, இன்னொரு அரை ஸ்பூன் மிளகாய் பொடி.
இப்போ நம்ம ஒரு ஸ்பூன்,
எதுக்குன்னா காரத்துக்கு, ஓகேங்களா? அடுத்து மஞ்சள் பொடி வந்து கொஞ்சோண்டு தான் போடுறேன், பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து பதம் தெரியுங்க, அதனால நான் வந்து அப்படியே போட்டுருவேன்.
கால் ஸ்பூன் வரும்.
அடுத்து அவ்வளோதான். வேணும்னா கூடி போட்டுக்கலாம், எனக்கு போதும், கரெக்டாக இருக்கும்னு தோணுது. ஓகே, நம்ம இது கொதிச்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. இதுக்கு ஆப்டான ஒரு தட்டு நான் மூடி வச்சுட்டேன்.
இங்க தோசை கல் வச்சிருக்கேம்மா.
ஒரு ஒரு மீனாக எடுத்து சிம்மில் வச்சுக்கணுங்க. குழம்பு சிம்மில் வச்சுட்டு இப்போ ஒவ்வொரு மீனாக எடுத்து நான் இதில் ஆட் பண்ணுறேன். பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணும்போது அப்படியே ஒவ்வொன்றா அப்படியே அழுங்காப்பில் விடணுங்க. ஏன்னா வந்துட்டு கொஞ்சம் டைம் வச்சுக்கோங்க. கரெக்டாக சிம்மில் வச்சு ஃபைவ் மினிட்ஸ் இருந்தால் போதுங்க. மீன் வந்து இது செம்மையாக வெந்துடும். அவ்வளோதாங்க, மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. மண்பானை மீன் குழம்பு ரெடி. யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோ எல்லாரும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களுக்கு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் அப்படி பண்ணுறனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு இன்னும் மோட்டிவேட்டாக இருக்குங்க நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு. ஆக்சுவலி நாங்கள் வீடியோஸ் போட்டால் அது வியூவர்ஸ் போகும்போது தான் நமக்கு இன்னும் வந்து அதிகமாக நிறைய வந்து என்டர்டெயின் பண்ணணும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். ஸோ மறக்காமல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. ஸோ எல்லாரும் மறக்காமல் இந்த வீடியோக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you so much வாட்சிங் my channel. இப்போ வந்துட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, அடுத்து மீன் வறுக்கிற வீடியோவை உங்களுக்கு காட்ட போகிறேன். ஓகே, ஃபைவ் மினிட்ஸ் டைம் போதுங்க.
ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம இது குழம்பு ஆஃப் பண்ணால் போதும். நான் மூடி வச்சுட்டேன் பாருங்கள். இது ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் நம்ம இதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், விட்டுறலாம். ஓகே, நான் இங்கே டைம் பார்த்துட்டேன். ஓகே, அடுத்து வந்துட்டு இப்போ மீன் வறுக்கிறத நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு மீன் பொரிக்க போகிறேன். ஸ்னாப் எடுத்துக்கோ, பார்த்துக்கோங்க. இது வந்து சிம்மில் வச்சுக்கணும். சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி மீனை வந்து பொரிக்கலாம். தெரியுதுங்களா? கொஞ்சம் சேஃப்டியாக செய்யணுங்க மீன் பொரிக்கிறது மட்டும். டக்கு டக்குன்னு வெடிக்கும். ஸோ கொஞ்சம் பார்த்து கவனமாக செய்யுங்க. கைஸ், உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். எங்கள் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, புதுசாக வரவங்க, பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷனுக்குள்ளே வாங்க. அது மாத்திரம் இல்லைங்க, இந்த மாதிரி உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வேணும்னா எங்களுக்கு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீன் குழம்பு மண்பானையில் எப்படி செய்யறதுன்ற ஃபுல் வீடியோ நான் இதில் அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாரும் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Thank you so much வாட்சிங் my channel. இது வரைக்கும் சேனலை கண்டினியூட்டியாக பார்த்த அனைவருக்குமே நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். தமிழ் குயினின் சார்பாக நன்றிகள். Thank you so much.